மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maanyan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குரு அருளாலும் தொடர்ந்து பேசி வருகின்றேன். Maanyan Mayam இதை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவிப்பீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில என் விஷ்ணுமாயனும் என் தாய் பிரத்யேகனுடைய பரிபூரணமான ஆசி கிடைக்கணும். ஒவ்வொரு காலம் ஒவ்வொரு கட்டம் நாம் கடந்துதான் செல்ல வேண்டும். இந்த வாழ்வோ ஒரு நீர்க்கும் விழி போன்றது. மனித வாழ்வுக்கு தெய்வ நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, ஆனாலும் அந்த தெய்வம் சார்ந்த நவ கிரகங்கள் நம்மை நகர்த்தி கொண்டுதான் இருக்கின்றன. பன்னெண்டு ராசி இருபத்தேழு நட்சத்திரம், அப்படி ஒரு நம்பிக்கை, தெய்வ நம்பிக்கை. அந்த வகையில பார்க்கும் பொழுது மனிதன் தன்னுடைய கவலைகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் வேதனைகளையும் யார் யாரிடமோ சொல்லி பார்க்கின்றார். ஆனா அத்தனையும் அவங்க நினைக்கிறாங்களா இல்லையே. ஒரு காலகட்டத்துல உறவு நம்மை உதறி விடுகின்றது. நம்முடைய நம்பிக்கையெல்லாம் நம்மை விட்டு நகர்ந்த பொழுது, கலங்கி நிற்கும் பொழுது இதற்கு காரணம் என்ன இருக்கலாம் என்று ஏங்குகின்ற போது அவன் மனம் ஜாதகம் ஜோதிடம் என்றெல்லாம் நாடுகின்றது. அதிலும் ஒரு குழப்பம் தானே. திருக்கணித பஞ்சாங்கமா, பாக்கிய பஞ்சாங்கமா, சனி இப்ப கடந்துட்டாரா அப்புறம் கடக்க போறாரா என்றெல்லாம் ஒரு குழப்பம் தானே. நரி வலம் போனால் என்ன, இடம் போனால் என்ன, மேல விடமா இருந்தா சரிதாங்க. அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு அற்புதமான தெய்வம், நவ கிரகங்களுடைய நாயகன் என்றே சொல்வேன். அந்த கர்மாவினுடைய கர்த்தா ஆயுள்காரகன் என்னெல்லாம் அடுக்கி கொண்டு போனாலும் கூட நவ கிரகங்கள்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மூன்று பயிற்சியை சந்திக்க போகிறோம். குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி. மற்ற கிரகங்களுடைய பயிற்சி அவ்வளவு உற்று நோக்காட்டா கூட இந்த சனி பயிற்சியை அச்சம் பயம் கலந்த ஒரு நடுக்கத்தோடு தான் பார்க்கின்றோம். காரணம், ஆண்டி முதல் அரசன் வரை, ஏன் ஆண்டவனாக இருந்தாலும் கூட சற்று அசைத்து பார்த்து விடுகின்றார். அசைக்க வைப்பதும் ஈசன் தானே. அந்த வகையில இப்படிப்பட்ட ஒரு கிரகம், அந்த கிரகாதிபதி என்று சொல்லக்கூட காக வாகனம் ஏறிய கருத்த வேணியன், சூரிய புத்திரன், சாயா புத்திரன், சிவ பக்தன் என்றெல்லாம் அடுக்கி செல்லக்கூடிய ஒரு அற்புதமான சனீஸ்வர பகவான் ஒரு முறை கலங்கி நின்ற பொழுது, இனி என்ன செய்வது என்று நின்ற பொழுது திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய அகூர், அந்த அகூர்ல இருந்து கொஞ்சம் தூரம் உள்ள போயிட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அடர்ந்த வனம். அந்த வனம் பார்த்தீங்கன்னா என் மனதுக்கு ரொம்ப பிரியமா இருந்துச்சு. காரணம் என்னன்னா, இரண்டு பக்கமும் வனம் நிறைந்த மலை மலை குன்றுகள். சோளிங்கரை நோக்கி நான் நான் போனபோது அந்த இடம் அமைதியா இருக்கேன்னு என்னை அறியாமல் உள்ளே நகர்ந்து விட்டேன். நகர்ந்து நகர்ந்து ஒரு இடம் வரும்பொழுது அந்த இடம் ஒரு நீலமயமாக ஒரு அற்புதம். இப்போ செல்போன் ஆன் பண்ணால் செல்போன் ஆன் ஆகலை, செல்போன் செயலற்று போய்விட்டது. அந்த இடத்துல உட்கார்ந்து போகிறது மனசுக்கு ஏதோ ஒரு ஆறுதல். ஏன்னா ஜென்ம சனி கடந்தாச்சு, பாத சனி நின்றாச்சு, ஆயிரம் சனி பகவானுடைய இதெல்லாம் கடந்துட்டேன். அப்போ நின்ற பொழுது என் மனசுக்கு தோன்றியதுதான் சனி பகவான். சனி பகவானை என் மனதார நான் தியானித்தேன். எத்தனையோ வேதனைகள், எத்தனையோ உறவாகலாம் உதரப்பட்டு அவமானங்களும் துன்பங்களும் துயரங்களும் தொடர்கதையான பொழுது அந்த இடத்தில் நான் நின்ற பொழுது அந்த இடம் என் மனசுக்கு ரொம்ப பிடித்த இடம். நான் சொல்றது பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால். அப்போ ஒருவர் ஒருவர் சந்திக்கின்றார்கள். இந்த இடத்துல நான் ஒரு ஃப்ளாட்ஸ் வாங்கியிருக்கேன், என்னால் வர முடியாது, நீங்கள் வச்சுக்க முடியுமான்னு கேட்குறேன். நான் யோசிச்சு பார்க்குறேன், இந்த இடத்துல என்னால் நடந்து திரு சென்னையிலிருந்து திருத்தணிக்கு வருவதற்கு பஸ் பயணத்துக்கு கூட என்னிடம் பணம் இல்லை, இருந்தாலும் கிடைத்தது. அந்த இடத்துல ஒரு ஆலயம் அமைக்க வேண்டும், அந்த ஆலயம் அமைக்க வேண்டும் என்று நினைத்து விட்டேன். பொருளாதாரம் வேணும் இல்லை, காசே தான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் அது தெரியும் அப்பா. அப்படிப்பட்ட இடத்துல ஒரு சனீஸ்வருடைய ஆலயம் அமைக்க வேண்டும். அமைத்து விட்டேன். வெயில், மழை, காற்று, புழுதி, இலைகள் அத்தனையும் அவன் மீது பட்ட பொழுது கூட அசையாத குன்றாக ஒரு தீபமாக அவன் நின்றான். அவன் பாதை தொட்டு வழிபட்டேன். ஒரு விளக்கேற்ற கூட முடியாது, ரொம்ப நேரம் நிற்காது, காத்தா செஞ்சது. சின்னதா ஒரு ஷெட்டு மாதிரி போட்டு வழிபட்டேன். அங்குதான் என் தந்தை மாயவனேஸ்வரர் உடனுரை சிவகாமி அம்மனுக்கும் நான் ஒரு பிரத்யேகரா உபாசகராகிய பிரத்யேகரா தேவிக்கும் ஆலயம் அமைத்தோம். காலம் கடந்தது. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இந்த Maanyan Mayam இதுல கிடைக்கக்கூடியதை கொண்டு கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஆலயத்தில் அமைத்தேன். இந்த அற்புதமான ஆலயம் கடந்து விட்டது ஏழு எட்டு ஆண்டுகள். அந்த முகம், அந்த சனீஸ்வருடைய முகம், அந்த ஆலயத்தின் இந்த இந்த விக்கிரகத்தினுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, காகம் அருகில தான் நிற்கும், வில்லு தாங்கியிருப்பாரு, அபயமுத்திரை இருக்கும். ஆனாலும் வலது கையில சிவலிங்கம், இடது கையில வில்லம்பு தாங்கிய புன்னை பார்த்தா ஒரு சுப்பிரமணியன் முருகனே நின்ன மாதிரி, நாராயணனே நின்ற மாதிரி, என் தந்தை சிவன் நின்ற மாதிரி, ஒரு ராமனே நின்ற மாதிரி ஒரு அற்புத வடிவம். இந்த ஆலயத்தின் சிறப்பு வலது கையில சிவலிங்கம், சிவ பக்தராக இருக்கின்றார். சனி பகவானுடைய பார்வைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மூணு ஏழு பத்து மிக கடுமையான தாக்கத்தை தரக்கூடியது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனியினுடைய பார்வை மூணு ஏழு பத்து பார்த்தீங்கன்னா மேஷம், சிம்மம், விருச்சிகம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சனியினுடைய பார்வை பார்த்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, தனுசு. பார்வை பட்டது, படப்போகின்றது. இடைப்பட்ட காலம் ஒரு நாடகம். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் தான் இந்த சனீஸ்வருடைய ஆலயத்தை ஒரு முறை வாருங்கள். இந்த ஆலயத்தின் சிறப்பு நம் கையாலேயே அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அவருக்கு அபிஷேகம் பண்ணலாம். அவர் பாதம் தொட்டு வணங்கலாம். சனியின் பார்வை மிக கடுமையானது இல்லை என்று நான் மறுக்கல, அது அவர் மனைவியினுடைய சாபம். ஆனாலும் சிவ பக்தனாக இருக்கும் பொழுது சிவனின் பார்வையை பார்க்கும் பொழுது அந்த பார்வையும் தக்க இல்லை. சொல்வாங்க கிராமத்துல, சாட்சிக்காரனை விட சண்டைக்காரன் சிறப்பு என்று. என்னுடைய அனுபவம், சனியின் பாதத்தை பிடித்து இன்று நன்றாக நலமாகவே இருக்க தொடங்குகின்றேன். ஒரு முறை சனி பகவானுடைய எந்த பாதிப்பு, அர்த்தாசிரம சனி, ஜென்ம சனி, பாத சனி, கண்டக சனி, ஏன் நாக்கில சனி இருந்தாலும் கூட ஒரே ஒரு முறை குடும்பத்தோடு இந்த ஆலயம் பாருங்கள். வருகின்ற அதாவது இந்த மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய பயிற்சி. இந்த சனி பயிற்சிக்கு ஒரு சிறப்பு சொல்றேன் கேட்டீங்களா. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போறார். மீனம் யாருடைய வீடு? குருவினுடைய வீடு. மேஷத்தை தலையாக கொண்டால் கும்பத்தை பாதமாக சொல்வோமானால் குருவின் பாதம் நோக்கி போகிறார். பாதகம் இல்லை, இருந்தாலும் மழை பெய்கின்றதே, வெயில் அடிக்கின்றதே, கொடை வைத்துக் கொள்ள வேண்டுமே என்பதை போல ஒரு முறை இந்த ராசிக்காரர்கள் மட்டுமல்ல, நான் சொன்னேன் அல்லவா, மேஷம், சிம்மம், விருச்சிகம், ரிஷபம், கன்னி, தனுசு மட்டுமல்ல, மகர ராசியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் ஒரு முறை இந்த ஆலயம் வந்து மனமுருக பிரார்த்தனை செய்து பாருங்கள். மிகப்பெரிய ஒரு மாற்றம், மிகப்பெரிய ஒரு தாக்கம். தமிழ்நாட்டில் பாத சனீஸ்வரர் என்று ஒரு அற்புதமான ஆலயத்தை அமைத்திருக்கிறோம். ஏன் சனி பகவான் எல்லா இடத்துலையும் ஏதோ ஒரு பேர்ல இருக்காரு, ஏன் இவருக்கு மட்டும் பாத சனி? ஒரு மனிதன் ராவணன் நமக்கெல்லாம் தெரியும், சிறந்த சிவபக்தன். தன்னுடைய மனைவி மண்டோதரி சிவபக்தையில ஒருத்தி, சிறந்த சிவபக்தன். அழைக்கின்ற குரலுக்கு ஈசன் ஓடி வருவான். ஆனால் அவன் தலை கீழே வரும்போது வரலையே. விநாசகாலே விபரீத புத்தி, அதான் கூடா நட்பு கேடாய் முடிந்தது என்பதை போல அப்படிப்பட்ட ஒரு காலம் மன்னனையே மயக்கியதுன்னா நாமெல்லாம் சராசரி மனிதன். அந்த வகையில பார்க்கும் பொழுது சனி பகவான் சனி பகவான் சிறையில் வாடி நான் சிறையில் இட்டான் ராவணன். ஹனுமனின் அருளால் அதை மீண்டு வந்தார். அந்த வகையில பார்க்கும் பொழுது சனி பகவானுடைய வழிபாடு, சனி பகவானை நினைச்சு பயமே வேண்டாங்க, அச்சம் வேண்டாம், எடுக்க வேண்டாம். ஒரு மிகப்பெரிய ஒரு நண்பர் கேட்டார், சாமி நான் இந்த ராசியில் இருக்கேன், இந்த சனி பயிற்சி என்னை மிகவும் பாதிக்குமாமே, பயமா இருக்கேன். பயமே வேண்டாம், பயம் வேண்டாம். தவறான பாதையை நோக்கி நடப்பவர்களுக்கும் தவறான சிந்தை உள்ளவர்களுக்கு மட்டுமே பாதிப்போம். அதே நேரத்துல மீனத்திலிருந்து கும்பம் நோக்கி ராகு வருகின்றார். நிறைய சொல்லிக்கிட்டே போல குறுகிய காலம். ஒரு முறை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பயிற்சி. இந்த சனி பயிற்சியின் சிறப்பு என்னன்னா, சூரிய கிரகணத்துக்கு பிறகு வருகின்றது. ஒரு அற்புதமான ஒரு காலம். தந்தையின் கடன் முடிந்து, தந்தையின் கவலை முடிந்து. யாரு தந்தை? சூரியன். பித்ருகாரகன், ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் அவனை ராகுவால் பிடிக்கப்பட்ட அந்த நிலை மாறி அற்புதமான ஒரு நிலைங்க. அது மட்டும் கிடையாதுங்க, மீனத்துல நான்கு ராசிகள் ஒன்றாக சேர்கின்ற ஒரு தருணம். அவசியம் நீங்க பாதசனீஸ்வரர் ஆலயம் வந்து மனமுருக பிரார்த்தனை செய்யணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வர மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அவசியம் நீங்க வந்து கலந்துக்கணும்.